4 பேர் சேர்ந்து நாகவேணியை கொன்னுருக்காங்க. அந்த நாகவேணி இவங்களை பழி வாங்க போட மாட்டா.
ஓம் கணானாம் கணபதிம் தவாமயே கவிஞ்ச வீணா உபமஸ்து தேஜோ ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மமஸ்து. ஓம் உபனிஷதஸ்த பிரணாம் மகாகணபதிம் விக்னாய தீமகி விக்னே தேவா தன்னோ மகா.
அம்மா, அம்மா, இங்க வா.
என்னடா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
தாலி கட்டி முடிச்ச உடனே சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சிருவல?
ஏன்டா இப்படி சொத்து சொத்து நலையிற? இப்ப என் மருமக வரப்போறா, அவளை பார்த்தா சொத்தே வேண்டாம் நீயே சொல்ல போற பாரு.
ஏன் அவ்வளவு அசிங்கமா இருப்பாளா?
என் மருமக நாகலட்சுமி மாதிரி இருப்பா. அவ நடந்து வர்ற அழக பார்த்தா நீயே மயக்கம் போட்டு விழுந்துருவ.
போதும் போதும்.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் உபனிஷதயே ஸ்வாஹா. ஓம் திரஸ்தம் சர்வபூர்ணாய தீமகி தன்னோ மித்ர பிரச்சோதயாத். ஓம் சதாயுஷ்மான் பிரணாயுஷ்மான் பூர்வாகவத்ரோஜதம் பவதோ ரோஜாயுஷ்மான் பவதி. அக்னி தேவாய தீமகி. மாங்கல்யதாரணமஸ்தோ. கட்டிமேளம் கட்டிமேளம் மாப்பிள்ளை மாங்கல்யதாரணம் பண்ணுங்கோ. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபே சஞ்சீவ சரதஸ்யதம்.
இந்த மோதிரம்
மோதிரம் இன்னிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் மோதிரம். ஃபர்ஸ்ட் நைட்னாலே புருஷன் பொண்டாட்டி மோதிர சந்தோஷமான சண்டை தானே, அது சொன்னேன். சங்கு ஊதியாச்சு, அடுத்தது பாலு தான்.
என்னது?
இந்த பாலு சொன்னேன்.
வேணாம், எனக்கு வேணாம். எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் தூங்கணும்.
தூக்கமா? உங்களை நிரந்தரமா தூங்க வைக்க தானே நான் வந்திருக்கேன்.
நீ என்ன சொல்ற?
ஃபுல் ரெஸ்ட் எடுத்துக்குங்கன்னு சொன்னேன்.
என்ன ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கா? அப்ப டாக்டர் வரணுமே, ஜோசியரும் வரணுமே, கடைசியா பூசாரியும் வரணுமே. ஒரு சேஞ்சுக்கு இன்னைக்கு வெட்டியான வரணுமா?
கடல் நக்கரை போனோரே காணார் பொண்ணுன்னு போனோரே, கடல் நக்கரை போனோரே காணான்னு போனோரே, போய் வரும் போல் என்ன கொண்டு வரும், கை தறிய போய் வரும் போல் என்ன கொண்டு வரும்.
ஒண்ணும் கொண்டு வராது. இப்படியே இந்த மாதிரி உடுக்கடிச்சோம் ஆவிதான் வரும்.
ஐ
ஏய் வெறுப்பத்தாதீங்கடா. மணி 12 ஈஸ்வர காணோம், எங்க போய் தொலைஞ்சானோ?
ஏ ஆ അയാൾ ആ പെൺകുട്ടി ഫസ്റ്റ് എയ്ഡ് കഴിച്ച് ഇവിടെ തള്ളിയിട്ട് വരാൻ പറഞ്ഞു. ഒരു പാട് ആ പെൺകുട്ടി സുന്ദരമായിട്ടൊരു കാരണം മച്ചാ അവൻ സെറ്റിൽ ആയിട്ടാ.
நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகம்
அப்ப சின்ன வீடு நான் டுட்டோரியல் காலேஜாடா தொங்குனா கொடுக்கா.
ഏയ് എന്താ നോക്കാം.
டேய் போன்ல நோக்காம இல்லடா கேக்காம் போ.
ഹലോ, ആരാണ്?
மச்சான், நான் ஈஸ்வர் பேசுறேன்டா.
ഈശ്വര, പോയി വരും പോൽ എന്നെ കൊണ്ട് വരും, பொண்ணு எப்ப கொண்டு வரும்?
டேய் டேய் டேய், சொல்றத கேளுடா. இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுடா.
ப்ராப்ளமா? என்னடா?
நான் சொல்றேன், நீங்க 3 பேரும் உடனே புறப்பட்டு நம்பர் 13 மார்ச்சரி தெருவுக்கு வந்துருங்க. அங்க எல்லாத்தையும் நான் விவரமா சொல்றேன். ஓகே?
சரிடா வரோம்.
டேய் ஈஸ்வர் என்னடா சொன்னா?
ஏதோ ப்ராப்ளமா? நம்பர் 13 மார்ச் ஸ்ட்ரீட்டுக்கு வர சொன்னா.
யாரா அவன்? மார்ச் ஜனவரி பிப்ரவரின்னு அப்படி ஒரு தெரு இந்தியாவிலே கிடையாதுடா.
அவன் சொன்னானே எங்கேயாவது இருக்கோ போய் தேடுவோம். ஏய்
டேய் என்னடா அது?
பின்ன மிட் நைட்டு 13ஆம் நம்பரு மார்ச் வரி பீசால் பார்த்து எஃபெக்ட் கொடுக்குறேன்டா. அக்கட ஏமி ஆவிந்தோ. ஏன்டா கத்துற?
மார்ச் ஸ்ட்ரீட் இருக்குடா.
ஆமாண்டா, அது எப்படா மார்ச்சரி தெருன்னு பேர் வச்சிருக்காங்க?
டேய் இந்த மார்ச்ல தானே வரி கட்டுவாங்க, அந்த ஞாபகார்த்தமா மார்ச் ஒரு தெருன்னு வச்சிருப்பாங்கடா.
கரெக்ட்.
அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத. வா வாடா.
13 நம்பர் வீடு. ஏய் ஈஸ்வர்,
13 நம்பர் வீடு இருக்குடா.
அடா எந்தடா இது? செக் கர்மம். டேய் மச்சான், 13 நம்பர்ல வீடே இருக்க கூடாதா?
யாரா அவன்? முதல் வீடே 13 நம்பர் வீடா இருக்கு.
மச்சான், நேத்து பேஞ்ச மழையில 12 வீடும் கரைஞ்சு போயிருக்குண்டா.
கரெக்ட்.
சரி, நீ போய் தைரியமா கதவு தர.
போய் வரும் போல் என்ன கொண்டு வரும். டேய் என்னடா எங்களுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்திருக்க?
பீகாரில் வெள்ளம், ஒரிசாவில் கடும் புயல், சோக நியூஸ் வாசிக்கிற மாதிரி. ஏன்டா நீங்களும் மூஞ்ச சோகமா வச்சிருக்கீங்க? கொஞ்சம் சிரிங்களேன்டா.
அடிங்க, ராத்திரி பூரா சுடுகாடுல சுத்திட்டு வந்திருக்கோம். சிரிக்க சொன்னா எப்படா சிரிப்பறோம்?
டேய், இவனை சுடுகாடுல போஸ்ட் வந்திருக்கலாம்.
ஏற்கனவே போச்சுதான் எழுந்து வந்துருச்சே, அப்புறம் மறுபடியும் நான் புதைக்கிறது.
டேய் இந்த விஷயத்தை விலாவரியா ஈஸ்வர்கிட்ட சொல்லணும்டா. அவ ஹேண்டில் பண்ற விதமா வேற.
கரெக்ட்.
டேய் ஈஸ்வர்,
ஈஸ்வர்
என்னடா இது, ஈஸ்வரனை கூப்பிட்டா ஈஸ்வரி வரா, பொன்னாத்தா பூவாத்தாங்கிற மாதிரி எல்லா ஈஸ்வரி டைப்ல வராடா.
நேத்தி கல்யாணத்துக்கு இன்னைக்கு வரீங்க, ஏன் டாக்டர் லேட்டு?
டாக்டரா?
பின்ன இல்லையா? போஸ்ட்மார்ட்டம் பண்றதுல நீங்க தான் எக்ஸ்பர்ட் ஆச்சே.
கரெக்டா சொல்றா.
மார்ச்சுரி ஸ்ட்ரீட் 13ஆம் நம்பர், மறந்துட்டீங்களா? இன்னைக்கு நாகாஷ்டமி, கரெக்டா அஷ்டமி பார்த்து வந்திருக்கீங்களே. பாவம் ஜோசியருக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு. என்ன ஜோசியரே, ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா?
ஜோசியர் பரிகாரம் நான்
அடுத்தது நான் தான்.
என்ன ஆட்டி வைக்கிற பூசாரியே ஆடிட்டு இருக்கீங்க?
அது இந்த குச்சிப்பிடி கதகளி எல்லாம் மிக்ஸ் ஆகி வருது.
என் மோகினி ஆட்டத்துக்கு முன்னாடி உங்க ஆட்டம்லாம் க்ளோஸ்.
நாங்க ஈஸ்வரை பார்க்கணும்.
ஆமா.
அந்த ஆளா என் கழுத்துல தாலி கட்டின அதிர்ச்சியில பெட் ரெஸ்ட்ல இருக்காரு. நீங்க இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஏ மச்சான், என்னடா இது? ஈஸ்வர் இவ கழுத்துல தாலி கட்டினதா சொல்றா?
டேய், ஆவி கத்துல எப்படிடா தாலி கட்ட முடியும்?
முண்டோ, ஆவிக்கு கால் தாண்டா இருக்காது, கழுத்து இருக்குல்ல, அதான் கட்டிட்டான். கழுத்தை பார்த்தா தாலி கட்டிடுவானே.
ஆவி பறக்கும் காவி.
காவி இல்லடா, காஃபி.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இப்ப ரொம்ப முக்கியம். அஜயா, ஆனந்தா, இன்பசாகரா.
ஏய், என்னடா இது?
செருப்பு பக்கத்துல இருந்தா ஆவி தொந்தரவு இருக்காது. அதான்.
சே, கீழே போடு, நாறுது.
நாராம என்னடா செய்யும்? உங்களோட சேர்ந்தா வாழ்க்கையில பாலாறு ஓடுன்னு நினைச்சேன், இப்ப கோளாறு ஓடுதுடா.
அப்படியே அடிச்சேன்னு வச்சுக்கேன், ரத்த ஆறு ஓடும். ஏய், இவன் தொந்தரவுக்கு ஆவிய பெட்டர்டா.
ஏய், வந்து இருக்கிறது ஆவின்னு நினைக்கிறியா?
அதுவும் கெட்ட ஆவிடா.
கெட்ட ஆவியா?
இல்லனா கொட்டாவியா?
சிச்சி, ஆவிக்கு இதெல்லாம் ஒண்ணு இல்ல. நம்ம கொலை பண்ண பொண்ணு மாதிரி இன்னொருத்தி, that's all.
ஏய், நீ என்னடா குழப்புற?
இல்லடா, அது ஆவி இல்ல.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம். டேய் ஈஸ்வர், எப்படியாவது அவளை கோயில் கூட்டிட்டு வா.
கூட்டு வந்தா?
மச்சான், அவ ஆவியா இருந்தா கண்டிப்பா அவளால கோவிலுக்குள்ள வர முடியாது.
ஏய் மச்சான், இந்த மாதிரி மேட்டர்லாம் உனக்கு எப்படா தெரியும்? ஏய், அவன் சொல்றது கரெக்டா?
என்ன கரெக்ட்? ஆவி கிட்ட தப்பிக்கிறது வழி சொல்றானா? ஆவி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். பெரிய ஆவி அமுதா இவன்.
நீ புடிச்சான்டா.
டேய் வந்துட்டா.
கதவை திறக்கறா, கதவை மூட்டா, நடக்கிறா,
கீழே இறங்குறா, காலை எடுத்து வைக்கிறா, அடுத்த காலை எடுத்து வைக்கிறா.
என்னடா ரன்னிங் காமெண்ட்ரியா குடுக்குறீங்க? இந்த பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆகல, நாமளே ரன்னிங்டா. டேய், ஆவிய பத்தியா? சும்மா படையப்பா ரேஞ்சில ஸ்டைலா நடந்து போகுது. திரும்பி வரும்போது 16 வேலை சப்பானி கணக்கா நொண்டின்னு வரப்போகுது.
எங்க போறீங்க? நில்லுங்க.
கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
கோயில இருந்து நல்லா வெளியே ஓடிட்டு இருக்காங்களே.
ஏன் எல்லாரும் ஓடுறாங்க?
கோயில வெடிகுண்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு, செக் பண்ணிட்டு இருக்கோம். போங்க, எல்லாம் போங்க, நிக்காதீங்க, போங்க போங்க.
அரிது அரிது ஆவியாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஆவியை வீட்டுக்கு அழைத்து வருதல் அரிது, அதனினும் அரிது ஆவியை கோவிலுக்கு அழைத்து வருதல் அரிது, கூட்டி வந்த காலை போலீஸ் வந்து தடுப்பது அதனினும் அரிது தானே. முருகா, என்னடா இது? பிச்சைக்காரன் பிச்சை போட்டு போறான். என் சாங்க அந்த ரேஞ்சுக்கு வந்துடுச்சு.
ஆனந்த், கவனி.
சிம்பாலிக்கா உனக்கு சங்குன்னு சொல்லிட்டு போறான்.